ஒவ்வொரு வினாடியும் பொன்னானது. அப்பொழுது அவசர நேரத்தில் நமக்கு வழிகாட்டும் ஒரு தோழன் தேவை. அதுதான் AED, automated external defibrillator. இது ஒரு உயிர்காக்கும் கருவி. இதய நிலை திடீரென நிற்கும்போது தைரியத்தையும் சரியான நேரத்தில் நடவடிக்கை எடுக்க உதவுகிறது. எப்படி தொடங்குவது? AEDயை திறந்தவுடன் அது தானாகவே இயங்கத் தொடங்கும். அது தெளிவான, அமைதியான குரலில் வழிமுறைகளைச் சொல்வது. நோயாளியின் மார்பில் உள்ள உடையை அகற்றவும், கொடுக்கப்பட்டுள்ள படங்களை பார்த்து ஒட்டும் பேட்ஸை சரியான இடத்தில் வைக்கவும். பட்ஸை தோளில் நன்றாக ஒட்டி வைக்க வேண்டும். பின் AED நோயாளியின் இதயத் துடிப்பை தானாக ஆய்வு செய்யும். அதில் ஷாக் தேவை எனில் எப்போது பொத்தானை அழுத்த.